வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி கிளிநொச்சியில் கையெழுத்து போராட்டத்திற்கு போலீசார் தடை. இந்திய துணை தூதரகத்திற்கு முன்னால் போராட்டம். யாழ்ப்பாண மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளனம் எச்சரிக்கை. உலகை மிரட்டும் புதிய சீன வைரஸ்.
ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள்.
கண்டாவளை பிரதேச செயலகத்துக்கு அருகாமையில் அமைந்துள்ள பாலத்தில் இடம்பெற்ற விபத்தில் திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த இருவர் இறந்தமைக்கு அரசு அதிகாரிகளின் அசமந்த போக்கே காரணம் என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த பாலத்தின் புனரமைப்பு பணிகள் மார்ச் மாதம் அளவில் மீள ஆரம்பிக்கப்படவுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி மாவட்டத்திலே அஹ், மேலும் இரண்டு உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. அஹ், இது அஹ், நீண்ட காலமாக திருத்தப்படாது. அஹ், ஏனை முப்பத்தஞ்சு அஹ், வீதியிலே அஹ், பரந்தன் முல்லைத்தீவு அஹ், மக்கள் பயணிக்கின்ற அஹ், பாதை கண்டாவளை டிஎஸ்ஓஎஸுக்கு அருகாமையில் இருக்கிற அந்த பாலம் நீண்ட காலமாக திருத்தப்படாதன் காரணமாக மக்கள் அஹ், இரவு நேரங்களிலே பயணிக்கின்ற மக்கள் அஹ், பெரிய அசௌகரியத்தை எதிர்நோக்கின்றார்கள். அஹ், நான் நினைக்கிறேன் நேற்றும் கூட இரண்டு பேர் திருவண்ணாமலை நிலாவளியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயசுடைய சாந்தன், இருபத்தொரு வயசுடைய அஹ், சிம்புதரன் ஆகியோர் அஹ், பயணித்த பொழுது அதிலே விழுந்து இறந்திருக்கின்றார்கள். அவர்கள் அஹ், நேற்று இறந்தார்கள் இறந்தார்கள் அதுக்கு முதல் இறந்தார்கள் தெரியவில்லை. இது தொடர்பாக அஹ், அஹ், விவரங்களை அ- அறிந்து கொண்ட போது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த பாலத்தை புனரமைப்புக்கான அஹ், திட்டம் கொண்டு வரப்பட்ட பட்டது. இருந்தாலும் அஹ், கோவிட் போன்ற காரணங்களால் இந்த திட்டம் கைவிடப்பட்டு அஹ், அந்த கான்ட்ராக்ட் எடுத்தவர் வந்து அஹ், அந்த திட்டத்துக்கு உடன்படவில்லை. காரணம், அதன் பின்னர் ஏற்பட்ட பொருட்களின் விலைகள் காரணமாக அந்த பொருட்கள் அந்த டெண்டரை அஹ், நிப்பாட்ட வேண்டிய சூழல் வந்திருந்தது. அதன் பின்னர் அஹ், அந்த பாலம் தொடர்பாக மேலை நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. இருந்தபோதும் இப்பொழுது அறிய முடிகின்றது, அஹ், கிளிநொச்சி மாவட்ட அஹ், அரசாங்கத்தை தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது அஹ், அந்த திட்டம் அஹ், கைவிடப்பட்டு மீண்டும் புதிய அஹ், டெண்டர் கோல் பண்ணப்பட்டு அந்த திட்டமானது அஹ், வருகின்ற மார்ச் மாதம் அளவிலே தொடங்க இருப்பதாக தெரிவித்தார். அஹ், இருந்தபோதும் அஹ், முன்னே அந்த அந்த ரோட்டிலே பாவிக்கின்ற அந்த இரவு பயன்படுத்தப்படுவதற்கு அஹ், பாதுகாப்பு சமிக்கைகள் முன்னே அஹ், டெண்டர் எடுத்தவர்களால் போடப்பட்டிருந்த போதும் அவர்கள் அந்த டெண்டரை அஹ், இப்பொழுது டெர்மினேட் பண்ணபடியாலே அஹ், அதில் இருந்த அஹ், மக்களுக்கு எச்சரிக்கை ஊட்டுகின்ற விழிப்புணர்வு அஹ், பதாதைகள் மற்றும் தடைகளை அகற்றி இருக்கின்றார்கள். அதன் காரணமாக அஹ், இந்த நேற்றைய தினம் அந்த விபத்து சம்பவம் ஏற்பட்டிருந்தது. எனவே கிளிநொச்சி மாவட்டத்திலே ஒரு முக்கியமான அஹ், பாலமாக இருக்கின்ற அந்த பாலத்தை நீண்ட காலமாக திருத்தப்படாமல் இருக்கின்றது. அது ஒரு அஹ், அசண்டை இனமாகவும் அதிகாரிகள் என்ற அசண்டை இனம் காரணமாக நேற்றைய தினம் இரண்டு உயிர்கள் காவப்பட்டிருப்பது அஹ், மிகவும் அஹ், வருத்தமளிக்கின்றது. உடனடியாக அஹ், இந்த விடயம் கவனத்தில் கொள்ளப்பட்டு அஹ், அந்த பாதை அஹ், புனரமைப்பு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். பாதையை அஹ், மக்கள் பயன்படுத்தாதவாறு அஹ், சமிக்கைகள் அஹ், ஏற்படுத்துவதற்கு அஹ், ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக அஹ், கிளிநொச்சி மாவட்ட அஹ், அரசாங்கத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே மக்கள் அந்த பாதையை பயன்படுத்துகின்ற பொழுது அஹ், மிக கவனமாக பயன்படுத்த வேண்டும். அதே போன்று அதிகாரிகளினுடைய அஹ், அசண்டை இனங்கள் காரணமாகவும் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன என்பது எங்களுக்கு தெரிய வருகின்றது. எனவே மக்களுடைய உயிர்கள் பெறுமதியானது. இந்த பெறுமதியான உயிர்களை பாதுகாப்பதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அஹ், தவறும் பட்சத்தில் அஹ், அவர்களுடைய அஹ், மக்களுடைய கோபத்துக்கு அவர்கள் ஆளாவதால் எதிர்காலத்திலே அஹ், பல அஹ், பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே உடனடியாக இந்த நடவடிக்கைகள் இது போன்ற அஹ், பல விடயங்கள் அஹ், மக்களுக்காக செய்யப்பட வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
எமது வளங்கள் அழிக்கப்படுவதற்கு எதிராக யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரகத்திற்கு முன்னால் போராட்டம் செய்வோம் என யாழ்ப்பாணம் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசங்களின் சம்மேளனத்தின் உபதலைவர் அந்தோணிப்பிள்ளை பிரான்சிஸ் ரட்னகுமார் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கடற்தொழிலாளர் கூட்டுறவு சம்மேளனத்தின் அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், கடந்த அரசாங்கத்தின் இறுதி காலகட்டத்தில் இந்திய நிலுவை படகுகளை கட்டாயப்படுத்தி நாங்கள் ஓரளவு தொழில் செய்து கொண்டிருந்தோம். ஆனால் புதிய அரசாங்கம் வந்த பின்னர் இழுவை மடி படகுகள் எங்களது வளங்களை அளிக்கின்றது.
புதிதாக பதவியேற்றுள்ள கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களுக்கு நாங்கள் இதனை புதிதாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கடற்தொழில் அமைச்சர் புதிதாக பதவியேற்ற பின்னர் இந்த இழுவை படகுகளை நிறுத்துமாறு எமது சம்மேளனம் சார்பாக நாங்கள் பல கோரிக்கை கடிதங்களை கடற்தொழில் அமைச்சரிடம் கையளித்துள்ளோம். ஜனாதிபதியும் கடற்தொழில் அமைச்சரும் இதற்கு ஒரு சரியான முடிவினை எடுக்காவிட்டால் யாழ்ப்பாணத்தில் உள்ள கடற்தொழில் செய்யும் மக்களை இணைத்து நாங்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்திற்கு முன்னால் போராட்டம் ஒன்றினை செய்வோம் என யாழ்ப்பாண மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசங்களின் சம்மேளனத்தின் உபத்தலைவர் அந்தோணி பிள்ளை பிரான்சிஸ் ரட்னகுமார் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. துறைமுக அதிகார சபையின் காணியை மக்கள் பிடிக்கவில்லை. மக்களின் காணிகளையே இலங்கை துறைமுக அதிகார சபை கையகப்படுத்தியுள்ளதென திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்துள்ளார். திருகோணமலை பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், முத்துநகர் பகுதியில் மக்கள் நீண்ட காலமாக வாழ்ந்து வருவதோடு விவசாய நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு ஏக்கருக்கு மேற்பட்ட குடியிருப்பு காணியில் இவர்கள் வசித்து வருகின்றார்கள். இந்நிலையில் இலங்கை துறைமுக அதிகார சபையினர் ஒரு இரவிலேயே கல்லு போட்டு ஐயாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஆறு ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்திக் கொண்டுள்ளனர். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டுக்கு முன்பிருந்தே முத்துநகர் பகுதியில் மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். அதற்கான ஆதாரங்கள் மக்களிடம் இருக்கின்றன. எனவே அவர்களுடைய காணி விடுவிப்பு தொடர்பில் அதிகாரிகள் துரிதமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு காணிகளை அவர்களிடம் கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீண்ட காலமாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி கிளிநொச்சி நகரில் பொதுச்சந்தைக்கு அருகில் கையெழுத்து போராட்டம் கிளிநொச்சி போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி நகரில் பொதுச்சந்தைக்கு அருகில் குறித்த கையெழுத்து போராட்டம் மேற்கொள்ள தயாரான போது அங்கு வந்த கிளிநொச்சி போலீசார் அனுமதி பெற்று குறித்த கையெழுத்து போராட்டத்தை மேற்கொள்ளுமாறு தெரிவித்து இடையூறுகளை ஏற்படுத்தி தடுத்து நிறுத்தியமைக்கு மக்கள் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர். நீண்ட காலமாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி சேகரிக்கப்படும் குறித்த கையெழுத்துக்கள் அடங்கிய மகஜர் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு நூறு நாட்களை நினைவு கூறும் வகையில் காணொலி ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. நூறு ஆண்டுகளுக்கு ஒரு நூறு நாட்கள் என்ற தலைப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பரில் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் ஜனாதிபதி ஆட்சியில் இருந்த நூறு நாட்களில் நடைபெற்ற பல்வேறு உத்தியோகபூர்வ நியமனங்கள் மற்றும் கலந்துரையாடல்களை நினைவு கூறும் வகையில் காணொலி அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முன்னாள் இராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் வீட்டின் முன் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இளைஞன் ஒருவன் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட அமைச்சரின் வாகன சாரதியை எதிர்வரும் பதினேழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் இன்றைய தினம் உத்தரவிட்டுள்ளார். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் வீட்டிற்கு முன்னால் அமைச்சரின் மெய்ப்பாதுகாப்பு உத்தியோகஸ்தர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருபத்தி எட்டு வயதுடைய பாலேந்திரன் என்ற இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளதை அடுத்து மெய்ப்பாதுகாப்பு உத்தியோகஸ்தரை போலீசார் கைது செய்தனர். மேலும் குறித்த சம்பவம் தொடர்பில் கொழும்பு குற்ற தடுப்பு பிரிவினர் மேற்கொண்ட விசாரணையில் முன்னாள் அமைச்சரின் வாகன சாரதியான தம்பான் என்று அழைக்கப்படும் தனுசன் வெளிநாடு தப்பிச் செல்ல இருந்த நிலையில் கொலை குற்றத்தின் அடிப்படையில் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள்.
கோவிட் நைன்டீன் தொற்று நோய் பரவி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு சீனாவில் எச் எம் பி வி வைரஸ்கள் பரவி வருவதாக சீன நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையம் தெரிவித்துள்ளது. சீனாவில் எச் எம் பி வி வைரஸ் நிலைமை வேகமாக பரவி வருவதாகவும் வைரஸ் பாதிப்பு காரணமாக மருத்துவமனைகள் நோயாளிகளால் நிரம்பியுள்ளதாகவும் இருமல், காய்ச்சல், மூக்கடைப்பு மற்றும் மூச்சு திணறல் ஆகியவை இதன் முக்கிய அறிகுறியாக காணப்படுகின்றது. H H M P V virus குறிப்பாக குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் மூச்சுக்குழாய் அழற்சி அல்லது ஆஸ்துமா போன்ற நுரையீரல் பாதிப்புள்ளவர்களை அதிகம் தாக்கும் அபாயம் இருப்பதாகவும், மேலும் இருமல் அல்லது தும்மலிலிருந்து வெளிவரும் நீர்த்துளிகள் மூலமாகவும் நோயாளிகளுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருப்பது காரணமாகவும் H M P V virus பரவுவதாக சீன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதேவேளை H M P V வைரசுக்கு இதுவரை தடுப்பூசி அல்லது தடுப்பு சிகிச்சைகள் எதுவும் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள்.
பங்களாதேஷ் டி டுவெண்டி அணியின் தலைவர் பதவியிலிருந்து நஜ்முல் ஹொசைன் சாண்டோ நீக்கப்பட்டுள்ளதாக பங்களாதேஷ் கிரிக்கெட் வாரியம் தெரிவித்துள்ளது. தென்னாப்பிரிக்க அணியுடனான தொடர் நிறைவுக்கு வந்த பின்னர் நஜ்முல் ஹொசைன் சாண்டோ தனக்கு டி டுவெண்டி அணி தலைவர் பதவியில் விருப்பமின்மை இருப்பதனை சுட்டிக்காட்டியதாக தகவல்கள் தெரிவித்திருந்த நிலையிலேயே நஜ்முல் ஹொசைன் சாண்டோவின் பதவி விலகலும் நடைபெற்றிருக்கின்றது. மேலும் லிடன் தாஸ் குறிப்பிட்ட பதவிக்கு புதிதாக நியமனம் செய்யப்படுவார் என பங்களாதேஷ் கிரிக்கெட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. லிடன் தாஸ் தலைமையிலான பங்களாதேஷ் தரப்பு மேற்கிந்திய தீவுகள் அணியுடனான டி டுவெண்டி தொடரினை அவர்களது சொந்த மண்ணில் வைத்து மூன்றுக்கு பூஜ்ஜியம் என அண்மையில் கைப்பற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி கிளிநொச்சியில் கையெழுத்து போராட்டத்திற்கு போலீசார் தடை. இந்திய துணை தூதரகத்திற்கு முன்னால் போராட்டம். யாழ்ப்பாண மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளனம் எச்சரிக்கை. உலகை மிரட்டும் புதிய சீன வைரஸ்.
இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.